ஸோ முதல் பேரண்டா இப்போ பூர்ணிமாவுடைய அம்மா வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க. உள்ள நுழைஞ்சதுல இருந்து ஒரே சம்பவம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லார்கிட்டயுமே சகஜமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே பூர்ணிமா பண்ணக்கூடிய அந்த கேவலமான விஷயங்களையும் அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு மைக்கை மூடிக்கிட்டு பேசுறது, குசு குசுன்னு பேசுறது, இது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க. அதாவது சொல்லும் போது மைக்கை மூடிக்கிட்டுலாம் பேசுறது எல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி பூர்ணிமாக்கு. ஸோ இப்போ செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ப்ரோமோல நீங்க பார்த்துருப்பீங்க, உள்ள வந்ததுமே அவங்க பண்ண விஷயம் என்னன்னா, வராங்க, அவங்களோட பொண்ணை கட்டி பிடிக்கிறாங்க, பேசுறாங்க. அதன் பின்னாடி மாயா வராங்க, மாயாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க, பேசுறாங்க. விசித்ரா அவர்கள் வந்ததுமே போயிட்டு விசித்ரா அவர்களை ரொம்ப கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க கிட்ட நீங்க என் பொண்ணு வந்து ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டீங்க, ஒரு தாய் மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என் பொண்ணு உங்களை ஏதாச்சும் ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தையை வந்து பூர்ணிமா அம்மா சொல்லும் போது பூர்ணிமாவோட முகத்தை க்ளோஸ்அப்ல காட்டுறாங்க. முகமே மாறுது. நமக்கு என்னது இது, இவங்க தானே நம்மளை ஹர்ட் பண்ணாங்க, இவங்க என்ன அப்படி மாத்தி சொல்றாங்க, என்ன நடக்குதுன்ற மாதிரி ஒரு திங்கிங் வந்து பூர்ணிமாக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா அர்ச்சனாவுடைய என்ட்ரி. அர்ச்சனா வந்ததுமே ஐயோ என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அர்ச்சனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ சூப்பரா பண்றீங்க அர்ச்சனா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க பூர்ணிமாவுடைய அம்மா. அப்பையும் பூர்ணிமாவுடைய முகம் வந்து ஏழு கோணத்துக்கு போயிருச்சு. என்னடா நடக்குது ஒண்ணுமே புரியலையே, ஒருவேளை இவங்க தான் வெளியில தெரியுறாங்களோ அப்படின்ற மாதிரி இப்ப எல்லாருக்குமே வந்து தாட் வந்திருக்கும். சரியா? இப்ப பூர்ணிமாவுடைய அம்மா வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. முதல்ல ப்ரோமோ பார்த்துருவோம். ப்ரோமோ பார்த்துட்டு பூர்ணிமா அம்மா என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்றதை வந்து நான் சொல்றேன். அடுத்ததா வந்து யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா. அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா உள்ள வந்துட்ட பிறகு அவங்க ஒரு விஷயத்தை வந்து குக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பிபி வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையா நாலு பேரண்ட்ஸை ஒன்னா வச்சிருக்காங்க. எப்பயுமே ஒரு பேரண்ட் வந்துட்டு போயிட்ட பிறகுதான் இன்னொரு பேரண்ட்டை அனுப்புவாங்க. இன்னைக்கு ஆனா எல்லாருமே ஒன்னா வைக்கிறாங்க, ஏன்னு தெரியல. ஸோ அவங்க அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா வந்துட்டு உள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நடுவில் நீங்க தான் மாட்டிக்கிட்டு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா வந்து சொல்றாங்க. ஸோ அது ஒன்று நடக்குதா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரவணா விக்ரமனுடைய அப்பா செம்மையான ஒரு விஷயத்த பண்ணாப்ல. என்ன பண்றாருன்னா, இவன் எதுக்குமே வாய் விஷ்ணு கிட்ட சொல்றாரு, இவன் எதுக்குமே வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டான், பேசாத, இவனுக்கு பதிலாக நம்ம உள்ள போயிடலாமா அப்படின்லாம் நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இதை விட ஒரு அசிங்கம் தேவையா? இது வந்து சரவணன் விக்ரமனுடைய அப்பாவே ஃபீல் பண்றாரு அப்படின்னா எத்தனை மக்கள் இந்த ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்குள்ள இருந்திருக்கும். இன்னொன்று கடைசியாக வந்து விஜய் வர்மாவுடைய அம்மா மணியை பிடிச்சிக்கிட்டு சைக்கிளே ம் என்ன நடக்குது, இதெல்லாம் அம்மாக்கள் பண்ணக்கூடிய சில குறும்பான விஷயங்கள் தான். ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காதல் அதை வந்து சூசகமாக கேட்குறாங்க, என்ன நடக்குது உங்களுக்குள்ள, ம் எப்போ பார்த்தாலும் ஒன்றாவே சுற்றுறீங்களே என்ன கதை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. அப்புறமா எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது மாயா வந்து எதனா வந்து பாட சொல்கிறாங்க. உடனே அவங்க துடுக் துடுக் அந்த சாங் வந்து பாடிட்டு இருக்காங்க. அந்த ஒன்று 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 தான்ற ஒரு பாடல் வந்து மாயா பண்ணுது. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதை வந்து சொல்கிறாங்க, அதை வந்து பாடுறாங்க. இப்படி ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு. இப்போ தான் ஒருத்தர் தான் வந்திருக்காங்க.
ஒரு ஃபேமிலியிலேருந்து எத்தனை பேர் வேணாலும் வரலாம். பட் பூர்ணிமாக்கு ஏன் ஒருத்தவங்க வந்தாங்கன்றது தெரியல. இதை வந்து நான் இந்த வீடியோலேயே பேசிடலாமா இல்லை இன்னொரு வீடியோவில் பேசலாமான்றதும் தெரியல. பட் நான் இதிலேயே சொல்லிடுறேன், இன்னும் கண்டென்ட் நிறையா இருக்கும். பூர்ணிமா அம்மா வந்ததுலேருந்து ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒரு டான்ஸராக, டீச்சராக, டென்த்து எயித்துலேருந்து டென்த்து வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறாங்களாம். டீச்சராக இருந்து இப்போ ரிட்டையர் ஆகி டியூஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க போல். ப்ளஸ் டான்ஸ் டீச்சர்னு சொல்கிறாங்க. பூர்ணிமாக்கே பரதநாட்டியம் தெரியும்னு சொல்கிறாங்க. பரதநாட்டியம் இந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ளே ஆடி நம்ம பார்த்ததே கிடையாது. பட் அவங்க வந்து சொல்கிறாங்க, பூர்ணிமா கிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எல்லாரும் எல்லாத்தையும் பார்க்குறாங்க, பார்த்து நடந்துக்க அப்படின்ற விஷயத்த ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து பூர்ணிமாவுக்கு லைட்டாக வந்து கெஸ் பண்ணியிருப்பாங்க என்ன நடக்குது ஆக்சுவலாக நம்மளை சுற்றின்ட்டு. இதில் விஷ்ணு மாட்டினாப்பில். விஷ்ணு என்னன்னா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு பூர்ணிமா இப்படி தான் வந்து எல்லாத்திலும் பேசிட்டு இருப்பாங்களா, இப்படி தான் துரு துருன்னு இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி பேச அவங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற அந்த சண்டையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பூர்ணிமாவுடைய அண்ணன் ஞாபகம் தான் வரும். ஏன்னா அவங்க அண்ணனும் இதே மாதிரி தான் வந்து தொண தொண தொணன்னு வந்து சண்டை போட்டுட்டே இருப்பான். ஒரு அண்ணன் தங்கச்சி எப்படி சண்டை போட்டுப்பாங்களோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் விஷ்ணுவுடைய மூஞ்சே மாறி போச்சு. அண்ணன் சொல்லிட்டாங்கல்ல, அதனால விஷ்ணுவோட மூஞ்சே மாறி போச்சு. அவங்களே சொல்கிறாங்க, நான் உள்ளே வரும்போது பூர்ணிமா அழுவான்னு நினச்சேன், ஆனால் அவ அழவே இல்லை அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. பூர்ணிமா அழலை, கேஷுவலாக போயிட்டு அவங்க அம்மா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு மொமெண்ட்டாக தான் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ப்ரோமோவில் நடந்த இந்த விஷயங்கள், அவங்க வந்ததுமே ரெண்டு பேரை ப்ரைஸ் பண்ணுறாங்க, ஒன்று விசித்ரா, இன்னொன்று அர்ச்சனா. இதை பார்த்து பூர்ணிமாவுடைய முகமே மாறுது. ஸோ இதுக்கப்புறமா இந்த பேரண்ட்ஸ் ரவுண்டுக்கு அப்புறமா தான் இந்த கேமினுடைய போக்கு வேற மாதிரி போகும். என்ன நடக்குதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.